ஈசாவின் காவேரி கூக்குரல் வழங்கும் மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாய கருத்தரங்கம் வருகிற ஜூன் 22ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் உள்ள சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நடைபெற உள்ளது. இக்கருத்தரங்கத்திற்கு வரும் விவசாயிகள் திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம் வந்தடையவும். மார்த்தாண்டம் வந்து வருபவர்களும் குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம் வந்தடையவும். ரயிலில் வரும் விவசாயிகள் நாகர்கோவில் வழியாக திருவனந்தபுரம் செல்லும் ரயிலில் குழித்துறை ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் இறங்கி மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் வந்து குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம் வந்தடையவும். நாகர்கோயில் ரயில் நிலையம் வரை மட்டும் ரயிலில் வரும் விவசாயிகள் அங்கிருந்து நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையம் வந்து வடசேரியிலிருந்து குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம் வரவும். குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷன் பேருந்து நிறுத்தத்திலிருந்து கருத்தரங்கு நடைபெறும் இடத்திற்கு திருப்பரப்பு பிரதான சாலையில் வரவும். சொந்த வாகனங்களில் வர்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் லொகேஷன் லிங்கை பயன்படுத்தி வரணும்.